வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிய ஒரு இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம Kumbakonam மண்டல செயலாளர் திரு சுந்தரராஜன் அண்ணன் அவர்களுக்கு அகவை தினம். இனிதே ஒரு நிகழ்ச்சி. கேக்கு வெட்டி நல்லா கொண்டாடிட்டு இனிதே முடித்து விட்டு இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். இன்னைக்கு அண்ணனோட பிறந்த நாள்னால எல்லாருக்குமே அண்ணன் இரவு உணவு ரெடி பண்ணி கொடுத்துட்டார். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தோம். தோசை நானும் சாப்பிட்டேன். யார் வந்திருக்கீங்க? ஹாய். படுத்துருவோமா? ரொம்ப டயர்டாக இருக்கு. ஆமா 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 அம்மா அம்மா ஆண்டவா, என்னை காப்பாத்தாண்டவா. ம் ஆமா. ம் பாக்கியராஜ் சோளமலை வணக்கம். வாங்க, இனிய ஒரு இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? அன்பு ஹாய். உங்களை அன்புடன் வரவேற்கிறது உங்கள் குழந்தை தமிழ் செக்காடு லைவ். ஹலோ மேடம், வணக்கம். சாப்பிட்டீங்களா? வணக்கம் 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 செந்தில் ஓனரே வணக்கம். சாப்பிட்டேன். இப்போ தான் வந்து நம்ம மண்டல செயலாளர் அண்ணன் சுந்தரராஜன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள். போயிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன். அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை போட்டுருங்க. சுந்தரராஜன் அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டுருங்க. நம்ம ஆருயிர் அண்ணன் அவர், அன்பு அண்ணன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஓனரே? அன்பு தம்பி சாப்பிட்டீங்களா? பாக்கியராஜ் தம்பி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? படுத்தாச்சு. சாப்பிட்டு வந்தேன். இப்போ தான் அந்த அண்ணனுக்கு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போனோமா, போய் சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. வேலை செஞ்சுட்டு அப்படியே போயிட்டேனா, வந்துட்டு கிளம்பி உடனே போயிட்டேனா, அதனால் ரொம்ப இதாகிடுச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒன்றும் முடியல. நான் வந்து உட்கார கூட முடியல, படுத்துட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ம். ஒன்றும் இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருந்துச்சு, அதனால் லைவ் போட்டேன். பதினொன்றரை தானே ஆகுது, பன்னெண்டு மணி போகணும். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்துச்சி காலைல வேலைக்கு போகணும்ல.
மலர்கொடி வாங்க, வணக்கம். ஹாய் கேகேபி, வணக்கம்மா வணக்கம்மா. உங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் அண்ணனுக்கு க இது கல்யாணம். சரி, கல்யாணங்க பிறந்த நாள். அதனால் அவங்களுக்கு போய் கேக் வெட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு வந்தோம். அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கீங்க? எஸ், நான் வேலை முடிச்சுட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு கிளம்பி ஒரு பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்தேன். தோசை எல்லாருக்கும் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணாங்க. ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். ஃப்ரைட் ரைஸா? ம், okay okay, super. One man army hi. ஆயா வணக்கம். ஆயாவா? அட போயா போயா, உன் மூஞ்சில என் கையை வைக்க. ஐயோ, அந்த பாட்டு பாடக்கூடாதா? சாரி தம்பி. போயான்னொன்னே அந்த பாட்டு எனக்கு ஞாபகம் வந்துட்டு. நீ ஆயான்னா நான் போயான்னு தான் சொல்லுவேன். போயான்னு சொல்லக்கூடாது. பாடுறங்க எங்க? பாண்டுரங்க எங்க? பாண்டுரங்க எங்க பாடிக்கிட்டு இருக்கோ தெரியலையே. ஆமா, ஆயான்னு சொல்றவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. போயா. உங்கள் வீட்டில் கோத்தா இருக்கேன்னா அங்கே போய் ஆயான்னு சொல்லு. என்னிட்ட வந்து நான் ஆயா மூஞ்ச ஒட்டச்சு கையில் கொடுத்து அனுப்பிடுவேன். இதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கிடையாது. பாண்டுரங்கன் என்னன்னு தெரியல, தூங்கிடுச்சா? பாண்டு எங்கே இருக்க? எங்கே இருந்தாலும் வரவும். தம்பி லைவ் போட்டிருக்க. நான் இத்தனை மணிக்கு போட மாட்டேனா? ரொம்ப டயர்டுமா, முடியவே இல்லை. அது அங்கேயே வேலை செய்கிற இடத்துலயே முடியல தானே. அதோட வந்து குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டு தூக்கம்தான் வருது. இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. அந்த பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன்னா வேலையை முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு கிளம்பி திரும்ப போயிருக்கேன். போயிட்டு அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வரும்போது எல்லாருக்குமே டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஹோட்டலில். அப்புறமா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன். என் வண்டி வேறு பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சு பாதி வண்டியில். அப்புறம் வண்டி அங்கேயே போட்டு இன்னொருத்தவங்க ஃபோன் பண்ணி வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. திரும்ப இன்னொரு இப்போ தம்பி வண்டியில் வந்து அதுக்கப்புறம் பெட்ரோல் வாங்கிட்டு போய் ஊற்றி என்னோடய வண்டியை எடுத்துகிட்டு இப்போ வந்தேன். தூக்கம் வந்தால் தூங்க, ரெஸ்ட் எடுங்க பாய். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குல்ல, அதனால் லைவ் போட்டேன்ப்பா. பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த நெட்டு ஒர்க் ஆகும், அதுக்காக தான் போட்டேன். எடுத்தது எங்கே பார்த்து நான் பண்ண போகிறேன்னே தெரிலம்மா எனக்கு. இங்கே எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியலம்மா என் உடம்புக்கு. அப்படி வண்டி இருக்கிறதுக்கு முன்னே பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணுங்கோ. ஆமாம், போகிறப்ப போடலான்னு நினச்சேன். அங்கே அந்த நிகழ்ச்சிக்கு டைம் ஆயிடுச்சனால போயிட்டேன். பெட்ரோல் பங்க் போகிறதுக்குள்ள நின்றுச்சு. கொஞ்சம் தூரம் போயிருந்தா போய் பெட்ரோல் போட்டிருப்பேன். பெட்ரோல் பங்க் போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நின்றுச்சா, அதனால் அப்புறம் இந்த பசங்க ஃபோன் பண்ண வந்துட்டாங்க, வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ம் ரெண்டு நாள் ஆச்சு பெட்ரோல் போட்டு. கரெக்டாக இருந்திருக்கும். நேற்று அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து வரப்போ பெட்ரோல் போடாமல் வந்துட்டேன். ம் ம். ஐயோ. ம். இன்னைக்கு அந்த எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள்ல, அதுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். சுந்தர்ராஜா அண்ணன் பாயா, இந்த மாதிரி போகிற? சரி போயிட்டு வாங்க. ம் ம். சரி நானும் தூங்கட்டுமா? ஓகே, நன்றி உறவுகளே. மணி வணக்கம், வாங்க வரதராஜன் ஆர்மி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ, நல்லா இருக்கீங்களா தம்பி? ரொம்ப நாள் ஆளை காணோம். யார் அந்த my best friend? டிபியில் என்னமோ மூஞ்சி இருக்கு, பாப்போம் யாருன்னு.
இங்கேருந்து கண்ணு தெரியலையே. ஆர்மி தம்பி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நலம் நலமறிய ஆவல். எவ்வளவு துணிச்சல் இருந்தால் என்னைய நீ ஹைடு பண்ணியிருப்ப? ஆ, என்னைய ஹைடு பண்ணாங்க யாரு? உன்னைய போய் யாரோ ஹைடு பண்ணுறது? அம்மா விஜி விஜ் விஜாவா விஜ் விஜியா விஜ்ஜா வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நான் நலம் மணி, நீ நலமா? நலத்துக்கு என்ன குறைச்ச? ம் ம். ஒன் மேன் ஆர்மியில் என்ன படம் இருந்துச்சு? யார் படம் இருந்தது? எவன் படம் இருந்தால் எனக்கு என்ன தெரியும்? ஆயான்னா அடா போயான்னு நான் பிளாக் போட்டேன். பிளாக் இல்லை, டைம் அவுட் போட்டேன். எனக்கு ஆயான்னா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? எந்த ஐடியில் வந்தாலும் பிடிக்காத வார்த்தையை பேசினா பிளாக்கு தான். பிளாக் இல்லை, டைம் அவுட். அது நீ தானே, எனக்கு எப்படி தெரியும்? ஆயான்னு பேசிய நீ வந்து என்னை பார்த்தா ஆயா மாதிரி தெரியுதா உனக்கு? சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டோமா? நீ சாப்பிட்டியா? எனக்கு மேலே லைவ் போடும்போது தூக்கம் வருது. வணக்கம் தர்ஷன் இலங்கையில். ஹாய் தர்ஷன், வணக்கம். ஐயோ படுத்திருக்கிறேன் தர்ஷன். இருங்க வரேன், எழுந்திரிச்சிக்கிறேன். ஏம்மா முடியல. வச்சு ம் தர்ஷன் சாப்பிட்டீங்களா? வணக்கம். உடம்பு ரொம்ப முடியலையா? அங்கேருந்து வந்து குளிச்சுட்டு கிளம்பி ஒரு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் போயிட்டேன். வந்தோடனே நான் படுத்துட்டேன். உட்காந்து பேசக்கூட எனக்கு முடியல. அதனால எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சுவிட்ச் ஆஃப் ஆகுது. என்னம்மா தர்ஷன் சாப்பிட்டியா? சொல்லு. தூக்கமாக வருது, தூங்கட்டுமா? மணி பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு, தூங்குறேன். அப்பா, இந்த மாதிரி தூக்கம் எங்கேயும் இல்லைப்பா. எனக்கு முன்னால் தூக்கமே வராது, இப்போ தூக்கமாக வருது. வேலை செஞ்சால் தூக்கம் வருது நல்லா. இப்பொழுது தெரியாது. வேலை செய்யாமல் சும்மா இருந்தால் தூக்கம் வர மாட்டேது. ஓகே, நன்றி உறவுகளே. மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குழந்தை தமிழ் சக்கா. Tata bye, see you, good night. Darshan bye.